ஆரஞ்சு பழம் என்றாலே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடும் ஒன்று அதுவும் குழந்தைகள் இந்த பழங்களை விட ஆரஞ்சு ஜூஸையே குடிக்க ஆசைப்படுகிறார்கள் பொதுவாக ஆரஞ்சு ஜூஸில் கால்சியம் பொட்டாசியம் நார்ச்சத்து விட்டமின் ஏ பீட்டா கரோட்டின் மற்றும் இரும்பு சத்துக்கள் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன அப்படிப்பட்ட ஆரஞ்சு ஜூஸினால் நமது உடலுக்கு ஏற்படுகிற நன்மைகளை பத்தி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம்

இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டங்களை சீராக மேலும் இதயத்திற்கு செல்லும் நரம்புகளிலும் இறுக்கம் ஏற்படாமல் காயங்களுக்கு மருந்து ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பதனால் என்ற பொருள் உடலில் ஏற்படும் காயங்களை குணமாக்குகிறது அல்சர் காரணமாக குடலில் ஏற்படும் பிரச்சனைகளையும் குறைக்கிறது மேலும் இரத்த சோகை வராமல் தடுக்கிறது சிறுநீரக பிரச்சனைகளுக்கு தீர்வு சிறுநீரக கற்களை கரைக்க ஆரஞ்சு ஜூஸ் உதவுகிறது மேலும் இதனை தினமும் குடித்து வந்தால் கற்கள் ஏற்படாமல் தடுக்கவும் உதவுகிறது நோய் எதிர்ப்பு சக்தி ஆரஞ்சு ஜூஸில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி வெள்ளை நிற செல்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது மேலும் செரிமான பிரச்சனைக்கும் தீர்வாக உள்ளது முகப்பொழிவுக்கு உதவும் தினமும் ஆரஞ்சு ஜூஸ் குடித்து வருவது முக சருமம் பொலிவாக இருக்க உதவுகிறது அதேபோல் போல் முகச் சுருக்கங்களை குறைத்து சருமம் முதுமையாக மாறுவதிலிருந்தும் தடுக்கிறது நீச்சத்துக்கு உதவும் உடலில் நீச்சத்து குறைவாக உள்ளவர்கள் ஆரஞ்சு புலம் எடுத்துக்கொள்ளலாம் அதுவும் குளிர்காலங்களில் நீச்சத்து குறைவது வழக்கம் ஆகையால் அந்த காலங்களில் தினமும் ஒரு கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பது அவசியமாகும் கண் பார்வைக்கு ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் ஏ அதிகம் உள்ளதால் கண் பார்வை ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது அதே போல பார்வை குறைபாட்டை போக்கவும் உதவுகிறது ஆரஞ்சு ஜூஸில் இத்தனை நன்மைகள் இருந்தாலும் சிலர் அதை தவிர்ப்பது நல்லது இனி யார் யார் ஆரஞ்சு ஜூஸை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன் வயிற்று வழியில் உள்ளவர்கள் ஆரஞ்சு ஜூஸை தவிர்க்க வேண்டும் ஏன் அப்படின்னா இது வயிற்று போக்கிற்கு காரணமாகிவிடும் வயிற்று எரிச்சலை ஆகையால் அப்போது ஆரஞ்சு ஜூஸை தவிர்ப்பது நல்லது அதே போல சிட்ரஸ் நிறைந்த பழங்களை எடுத்துக்கொண்ட பின்னர் ஆரஞ்சு பழம் சாப்பிடுவதை தவிர்க்கவும் ஏன் அப்படின்னா இது அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கு காரணமாகிவிடும் உணவு சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பது நல்லது குளிர்காலங்களில் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக் கொள்ளலாமா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் நிச்சயம் ஏற்படுகிறது அவசியம் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் ஐஸை தவிர்த்து விடுவது எல்லோருக்கும் நல்லது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ